ஆண்கள் சமயம் சார்ந்த யோகியவான்களாக இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, படித்தவர்களாக இருப்பாங்க, மேதைகளா இருப்பாங்க. பெண்கள் பேராசை பிடிச்சவங்களா இருப்பாங்க அல்லது முட்டாள்களா இருப்பாங்க. இவங்க மேதைனா இவங்க பேதையா இருப்பாங்க. இப்படியான ஒரு எழுத்து மரபு இருந்துகிட்டே வந்துச்சு. எந்த சமூகம் பெண் மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அந்த சமூகம் ஒருபோதும் மேலெழுந்து வரவே முடியாது. இருளின் முதுகை ஒடித்து கொண்டு சூரியனாய் வெளியே வா அப்படின்னு தன்னுடைய பதின் பருவத்துல முதல் கவிதையை சல்மா எழுதுறாங்க. இங்கு மனிதர்களிடத்தில் சொர்க்கத்திற்குரியவர் யார், நரகத்திற்குரியவர் யார் என்பதை பற்றிய விவாதமே மேலோங்கி இருக்கிறது. முதலில் இந்த பூமிக்குரியவர் யார் என்ற பிரஞ்சையே இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த சமூகத்தில் ஒரு பெண் எழுத்தாளர் எழுத வருதல் அப்படிங்கிறதே எவ்வளவு அரிய விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு tamil இஸ்லாமிய இலக்கியம் சார்ந்த ஒரு சின்ன அறிமுகத்தை வந்து கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் tamil இலக்கியம் வளர்ந்து வரும்போது அதோட ஒரு கிளை மாதிரி இஸ்லாமிய இலக்கியமும் ஆஹ் அதனுடைய வடிவங்கள்ல மாற்றத்தை கொண்டு ஆஹ் புதுப்பித்து கொண்டு வளர்ந்து கொண்டே வருது. tamil நவீன இலக்கியமாகிய புனைகதைகள் தோன்றின பிறகு இஸ்லாமிய புனைகதைகளும் தோற்றம் கொள்ளுது. சரி, இஸ்லாமிய புனைகதையாளர்கள் அப்படின்னு நம்ம சமூகத்துல எத்தனை பேரை நமக்கு தெரியும் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டா எல்லோருக்கும் தெரிந்தது தோப்பில் முகமது மீரானிலிருந்து துவங்கும். சரியா? அப்ப தோப்பில் முகமது மீரான், கலந்தை பீர் முகமது, இன்குலாப், அடுத்ததாக சம்சுதீன் ஹீரா, கரீம், ஃபிர்தௌஸ் ராஜகுமாரன், கீரனூர் ஜாகிர் ராஜா, மீரான் மைதீன் என்று ஒரு பட்டியல் நீளும். அதுவும் கூட நம்ம விரல் எண்ணிக்கையில அடங்கிடும் இல்லையா? சரி, எங்க ஒரு பெண் எழுத்தாளர் கூட வரல அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா உங்கள நிறைய பேருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இங்க இருந்து எழுத வந்த ஒரு பெண் எழுத்தாளரினுடைய பெயர் யாரா கெஸ் பண்றீங்களா? சல்மா. ஆஹ் இஸ்லாமிய எழுத்துலகம் எப்படியானதாக இருந்துச்சு? இத்தனை பேர் தான் எழுதுனாங்களா அப்படின்னா நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் எழுதிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, சமயம்ங்கிறத அவங்க என்னவா பார்த்தாங்கன்னா வாழ்க்கைக்கான நெறிமுறையாக பார்க்காம சமயம்னு ஒரு சட்டகம் பொருத்திட்டு அதுல கனகச்சிதமாக இந்த மனிதர்கள் பொருந்தி கொள்ளணுங்கிறதுல கராரா இருந்தாங்க. அதனாலேயே என்னாச்சு அப்படின்னா அவங்கள் அடையாளம் இழந்தவர்களாக இந்த tamil இலக்கிய வெளியில இருக்காங்க. யாரெல்லாம் சமூக யதார்த்தங்களை எழுதுனாங்களோ அவங்களெல்லாம் பொது சமூக வெளியில் அடையாளம் பெறாங்க. அப்படியாக ஆஹ் பெண்ணை குறித்தும் ஆணை குறித்தும் இந்த துவக்க கால இஸ்லாமிய எழுத்தாளர்கள் என்ன எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தா, ஆண்கள் சமயம் சார்ந்த யோகியவான்களாக இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, படித்தவர்களாக இருப்பாங்க, மேதைகளா இருப்பாங்க. பெண்கள் பேராசை பிடிச்சவங்களா இருப்பாங்க அல்லது முட்டாள்களா இருப்பாங்க. இவங்க மேதைனா இவங்க பேதையா இருப்பாங்க. இப்படியான ஒரு எழுத்து மரபு இருந்துகிட்டே வந்துச்சு. எந்த பெண்ணை புறந்தள்ளினார்களோ, எந்த பெண்ணை அடுக்கலைக்குள்ளும் கதவின் திரைக்கு பின்னாடியும் ஒளித்து வைத்திருந்தார்களோ அந்த பெண்களால் முழுக்க முழுக்க பெண் உலகங்களால் தன்னுடைய கதை வெளியை நிரப்பிக் கொண்டு ஒருத்தர் வந்தாங்க. யார் அப்படின்னா சல்மா. சரி, சல்மாவை மட்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கே, இதுக்கு முன்னாடி எந்த பெண்ணும் எழுதலையா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் மேல் வர்க்கத்தினர், மேல் சாதியினர், மேல் பாலினர் என்று எழுதி கொண்டிருந்த ஒரு காலத்தில் சித்தி ஜுனைதா பேகம் என்ற ஒரு பெண் நாவல்களை எழுதி கொண்டிருந்திருக்கிறார். இஸ்லாமிய சமூகத்திலிருந்து வெறும் மூன்றாம் வகுப்பு வரைக்கும் மட்டுமே படித்த ஒரு விதவை பெண் எழுத வந்திருக்காங்கிறதே ஒரு புரட்சியா இருக்கு. அவங்க எழுத வந்தது மட்டும் இல்ல, அதுல இருந்து அவங்க ஒரு குரல் கொடுக்குறாங்க தன்னுடைய நாவல்ல. என்ன அப்படின்னா, எந்த சமூகம் பெண் மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அந்த சமூகம் ஒருபோதும் மேலெழுந்து வரவே முடியாது அப்படின்ற குரல் சித்தி ஜுனைதா பேகத்திடமிருந்து ஒலிக்கிறது. அதற்கு அடுத்து ஒரு அறுபது ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு சல்மா எழுதுறாங்க, இருளின் முதுகை ஒடித்து கொண்டு சூரியனாய் வெளியே வா அப்படின்னு தன்னுடைய பதின் பருவத்துல முதல் கவிதையை சல்மா எழுதுறாங்க. இது வந்து ஹெலன் சீக்ஸு சொல்ற மாதிரி ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் பூர்வீகமாக அடக்கி வைக்கப்பட்ட ஒரு தாய் குரல் இந்த பெண்களிடமிருந்து வெளிப்படுது. சரியா? இப்ப சல்மாவுக்கும் சித்தி ஜுனைதாவிற்கும் இடைப்பட்ட காலத்துல பெண்கள் எழுதலையானா எழுதுனாங்க. அவங்க எல்லாரும் ஆண் மூளையை கொஞ்சம் கடன் வாங்கி கொண்டு எழுதுனாங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பர்வீன் பானு, கே ஜெய்புனிசா, இன்னும் சில ஃபாத்திமுத்து சித்திக், ஜரீனா ஜமால் போன்ற எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க. இந்த எழுத்துக்களை ஒரு பெண் எழுத்தாக என்னால கருத முடியல. அதற்கடுத்து சல்மாவிற்கு அப்புறம் யார் எழுதுனாங்க அப்படின்னு நம்ம பார்த்தா ஜபீனத்னு ஒரு பெண் வந்து எழுதியிருக்காங்க. அதுவும் அதே மாதிரியான பழைய ஆண் சிந்தனாவாதத்தை தனக்குள்ள உள்வாங்கி கொண்ட ஒரு எழுத்து முறை. இந்த இப்படியான ஒரு நெடிய ஆஹ் தடத்துலதான் நமக்கு புதிதாக இப்போது அறிமுகமாக வர்றாங்க ஆமினா முகமது அப்படின்ற ஒரு எழுத்தாளர். ஆஹ் இதற்கிடையில் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. நான் இன்னும் அவங்கள வாசிக்கலங்கிறத வருத்தத்தோட தெரியப்படுத்திக்க விரும்புறேன். யாசர் அராஃபத் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து எழுத வந்திருக்காங்க. அவங்கள நான் இன்னும் வாசிக்கல. ஆஹ் அப்புறம் இப்போ ஆமினா முகமதினுடைய வருகைங்கிறதே ஒரு பெரிய உடைப்பு தான் இல்லையா? இஸ்லாமிய எழுத்து வெளியில பெண்களே இல்லைங்கிற இடத்துல ஆஹ் சல்மாவிற்கு பிறகு இந்த ஒரு முப்பது ஆண்டு காலத்துல இவங்க வந்திருக்காங்கிறதே ஒரு பெரிய உடைப்பாக பாக்குறேன். ஏன் இந்த சமூகத்திலிருந்து பெண்கள் எழுத வரணும் அப்படின்னா, எப்போதும் ஆஹ் பெண் அடிமைத்தனம் இஸ்லாத்துக்குள்ள இருக்குன்னு சொல்றவங்களுக்கு எதிராக பேசுற எல்லோரும் ஆண்களாக இருப்பாங்க, அல்லது ஆண்களால் சொல்லி கொடுக்கப்பட்ட பெண்களாக இருப்பாங்க இல்லையா? இப்போ கல்விங்கிறது வேண்டாத ஒன்றாக மறுக்கப்பட்டு இவருடைய கதைகளில் வெளிப்படுது. பதின் பருவத்தில், அப்பதான் அந்த வளர் இளம் பருவத்துல பதினாலு வயசுல பத்தாவது படிக்கிற ஒரு பொண்ணுக்கு திருமணம்ங்கிறது அவளுடைய மகத்தான வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்த வல்ல ஒரு சம்பவமாகவும், கல்விங்கிறது அவள் கல்வி கற்றா ஒழுக்கக்கேடானவளாக மாறிடுவா, உள்ளூர்ல அவளுக்கு மாப்பிள்ளை கிடைக்காது, வெளியூர் மாப்பிள்ளை தான் கிடைக்கும், அவள் உள்ளூர்ல மதிப்பிழந்துடுவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொது புத்தியை உருவாக்கி அவளை திருமணம் செய்து கொடுக்குறாங்க. அப்படி திருமணம் செய்து கொடுத்ததற்கு பிறகு அவளுக்கு அந்த வாழ்க்கை வெற்றிகரமாக ஆகல. அதாவது திருமணம் அப்படிங்கிறது என்னன்னா, கழுதையோ குதிரையோ எவனோ ஒருத்தனுக்கு புடிச்சு அவளை ஒப்படைச்சிட்டா போதும், அவளுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக மாறிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல். இந்த சூழல்ல திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. அவன் ஒரு வேலை சூதாடியாகவோ குடிகாரனாகவோ அல்லது வேறு ஏதோ ஒன்றோ இருந்து அல்லது மரணித்தாலோ திரும்ப அந்த பொண்ணு, நம்ம ஆட்டோவுக்கு பின்னாடி எல்லாம் படிப்போம் இல்லையா, பெண்ணின் திருமண வயது இருபது, அந்த இருபத்தி ஓரு வயதில் அவள் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாக விதவையாக ஆக்கப்படுகின்ற அவலம் இன்னும் இந்த சமூகத்தில் இருக்கிறது என்று சொல்வதற்கு ஒரு பெண் எழுத வர வேண்டி இருக்கிறது இங்கிருந்து இல்லையா? அதற்கடுத்து மரணித்தவர், இந்த சமூக நம்ம இந்த கதைகளை தெரிந்து கொண்டோம் அப்படின்னா இந்த சமூகத்தையும் சேர்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஒருத்தர் மரணித்தார் அப்படின்னா அவருக்காக, அவருடைய மறுமை வாழ்வுக்காக பிரார்த்தனைகளை கேட்பது அப்படிங்கிறது வந்துட்டு இங்க இருக்கு. அப்படி கேட்கிற போது சுற்றி இருக்கிறவர்கள் ஆமா அப்படியே ஆகட்டும், அவருக்கு மரணித்ததற்கு பிறகு அவருடைய மறுமை வாழ்வு நல்லா இருக்கட்டும்னு வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா இங்க சுற்றி இருக்கிறவங்க ஆமீன் அப்படியே ஆகட்டும்னு சொல்ற வழக்கம் இருக்கு. அதை எல்லாராலையும் சொல்லிட முடியுமா? அவன் ஒருவேளை ஆஹ் அவனுடைய திருமணத்திற்கு பிறகு அவனுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கும் போது அவனுடைய மனைவிக்கு தான் குறைன்னு சொல்லி ஆஹ் ஓட்டி விடுறான். ஓட்டி விட்டதற்கு பிறகு ஆஹ் அந்த பொண்ணு ஒரு வருஷத்துலயே அடுத்த கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெத்து இவன் மூஞ்சியில கரிய பூசினதுக்கு அப்புறமா இவனுக்கு உள்ளூர்ல அதுக்கப்புறம் யாரும் பொண்ணு தர மாட்டாங்க. இப்படியாக இருந்து கடைசியில் அவனுடைய இறுதி காலம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆஹ் அவன் கவனிப்பாரற்று இரண்டு மாதம் படுக்கையில் கிடந்து மனைவி பிள்ளைகள் யாரும் இல்லாம கவனிக்காம இறந்து போகிறான். இப்படி ஒரு இறப்பு யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் வேண்டும் போது அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஆமீன் சொல்ல மறுக்கிறாள். அந்த மறுப்புக்கு பின்னால் அவளுடைய சிறுவயதில் அந்த ஆளு அவள் மேல நடத்தின பாலியல் அத்துமீறல்கள் இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு பெண் இங்க எழுத வர வேண்டும் இல்லையா? அடுத்து கணவன் மரணிச்சிட்டான். பொதுவாக கர கணவன் அப்படின்றவன் அவன் ஒரு ஆணாக இருந்தாலே போதும். அவனுக்கு அதிகபட்ச தகுதி என்று என்ன வேணும் அப்படின்னா அவன் ஒரு ஆணா இருந்தா போதும். அப்படியாக திருமணம் நடந்துருது. அந்த பெண்ணுக்கு வந்துட்டு தொடர்ந்து அவள் அழகா இருக்கிற ஒரே காரணத்தினால் ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா ஆண்களோடும் சேர்த்து வைத்து பேசப்படுறா. ஆஹ் தினம்தோறும் அடியும் உதைகளுமாக வாங்கிக்கிறா. அப்படியாக அவருடைய காலம் முழுக்க போகுது. அந்த கணவன் அந்த குழந்தைகளுக்கோ மகன்களுக்கோ மகளுக்கோ மருமகளுக்கோ எந்த நீதியையும் வழங்காதவனா இருக்கான். அவன் இறந்துடுறான். இப்போ எல்லாரும் அழுறாங்க. அந்த அழுகையில் எல்லாம் உண்மையும் இருக்கு. நம்மளை வழி நடத்தின ஒரு ஆள் போயிட்டாரே, நமக்கு இப்படியெல்லாம் செய்த ஒரு ஆள் போயிட்டாரு அப்படின்ற அழுகை இருக்கு. ஆனால் அந்த மனைவி மட்டும் அழல. அந்த அழாமல் இருந்த கல்லாய் சமைந்திருந்த நிலைக்கு பின்னால அந்த கணவனை பழி வாங்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு இருந்ததுன்னு எழுதுறதுக்கு இங்கிருந்து ஒரு பெண் எழுத வரணும் இல்லையா? அப்படியாகத்தான் ஆமினாவின் எழுத்துக்கள் ஒவ்வொரு கதையிலையும் அவர் ஒவ்வொரு நுணுக்கங்களை வைக்கிறார். ஒரு சாதாரண கதை, எல்லா கதைகளும் சாதாரண கதைகள். ஆனால் அந்த கதைகள் எப்போது அசாதாரண கதைகளா மாறுது அப்படின்னா, இந்த ஆமினா முகமது வெறும் பேனாவால எழுதல, பக்கத்துல கையில ஒரு சவுக்கும் வைக்கிறாங்க. அந்த சவுக்கை எப்பெல்லாம் சுழல விடுறாங்களோ அப்பெல்லாம் அந்த கதை அசாதாரண தன்மையை பெறுது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அடுத்து இந்த கதையில எனக்கு சில, இந்த கதை புத்தகத்துல எனக்கு சில விமர்சனங்களும் உண்டு. அதை அதையும் நான் சேர்த்து சொல்றதுதான் நான் செய்யற ஒரு நீதியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஆமினாவினுடைய எழுத்துல கொஞ்சம் கதை சொல்லலில் பெரிய சாரி பழைய பாணி வந்துட்டு அவங்க கிட்ட இருக்கு. இன்னும் அவங்க முன்னேறி வர வேண்டிய பாதைங்கிறது கொஞ்சம் இருக்குங்கிறதையும் அவங்க கிட்ட நான் பதிவு பண்ண விரும்புறேன். அப்புறம் அவங்களுடைய ஒரு பெரிய கதை நாற்பது ஐம்பது வருட வாழ்க்கையை நாலு அஞ்சு அஞ்சு பக்க கதைக்குள்ள அடக்கிடணும் அப்படின்னு ஒரு பேராவல் சொல்றாங்க. ஆஹ் அந்த ஆவலையும் கொஞ்சம் தவிர்க்கலாம். சில கதைகளில் அது தேவையாக இருக்கலாம். ஆனா எல்லா கதைகளிலும் ஒரு நாற்பது ஐம்பது வருடைய வாழ்க்கையை சொல்லிடணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்கிறதையும் நான் நினைவுபடுத்த விரும்புறேன். அடுத்து பெண் சார்ந்து இந்த சமூகம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய எல்லா கற்பிதங்களிலிருந்தும் ஆஹ் வெளிவர வேண்டிய அவசியம் இன்னும் ஆமினாவிடத்துல இருக்கு. இந்த ஆமினா சுழற்றுற சாட்டையில முதல் சாட்டை எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா, இந்த சமூகம் இஸ்லாமிய சமூகம் குறித்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எப்போதும் சொர்க்கத்திற்குரிய செயல்கள் எவை, நரகத்திற்குரிய செயல்கள் எவை அப்படின்னு ஒரு வழிநடத்தல்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம கண்களுக்கு தெரியாத கருத்தியல் பாதை ஒண்ணு வந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் சொர்க்கத்துக்கு போறது, இதெல்லாம் நரகத்திற்கு போறது. இந்த சமூகத்தை நோக்கி ஆமினா முகமது தன்னுடைய அட்டை ப படத்திலேயே வந்துட்டு ஒரு சவுக்க சொல்லல விடுறாங்க. இங்கு மனிதர்களிடத்தில் சொர்க்கத்திற்குரியவர் யார், நரகத்திற்குரியவர் யார் என்பதை பற்றிய விவாதமே மேலோங்கி இருக்கிறது. முதலில் இந்த பூமிக்குரியவர் யார் என்ற பிரஞையே இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் சாட்டை அந்த பொண்ணு வந்துட்டு சொல்லல விடுறாங்க. அடுத்து இஸ்லாமிய சமூகம் மூடுண்ட சமூகம், இந்த கருத்தியல் தொடர்ந்து பேசப்படக்கூடிய ஒன்று. இந்த சமூகத்தின் தன் மூடப்பட்ட திரையை தன்னளவுல கொஞ்சமாக திரையை நகர்த்தி வைக்கிற வேலையை ஆமினா முகமது செய்யறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் சம்சுதீன் ஹிராவுடைய மௌனத்தின் சாட்சியங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல யாசரினுடைய தங்கை, எனக்கு கதாபாத்திரத்தின் பெயர் சரியா ஞாபகம் இல்லை, ஆயிஷான்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணை பத்தி சொல்லும்போது இஸ்லாமிய சமூகத்துல பெண்களை ரொம்ப அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆஹ் அந்த குடும்பங்கள்லதான் இஸ்லாமிய பெண்களுக்கு நிறைய சுதந்திரமும் செல்லமும் கொடுத்து வளர்க்கப்படுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்வாரு. ஒரு வகையில பார்க்கும்போது அது உண்மைன்னு தான் தோணுது. ஆனா அந்த மரியாதையை நீங்கள் எப்படி நினைச்சுக்கணும்னா, இந்த பொண்ணு வாழ்நாளெல்லாம் கஷ்டப்பட போகுது, ஏதோ நம்ம வீட்டுல இருக்கிறப்ப கொஞ்சம் சுதந்திரமா இருந்துக்கிட்டுமே அப்படிங்கிற மாதிரியான ஒண்ணு. அந்த அந்த மாலை மரியாதையில அந்த ஆட்டை வெட்டுறது கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி கொடுப்பாங்க இல்லையா, அது அதைத்தான் இந்த பொண்ணு தெளிவா சொல்லுது. அவளுக்கு ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட உடனே ரொம்ப புலகாங்கிதம் அடைஞ்சிருப்பா. அதற்கு பின்னாடி நடக்கிற கொடூரங்கள் எல்லாம் என்னவா இருக்கு அப்படிங்கிறத திரையை விளக்கி நமக்கு சொல்லக்கூடியவராக ஆமினா முகமது இருக்கிறார். இப்ப இந்த எல்லா கதையிலையும் நீங்க பாத்தீங்கன்னா மரணம் ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த அட்டை படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு மரணித்த கபிரஸ்தானை வந்து நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஆஹ் ஒரு அட்டைப்படமாக இருக்கும். இந்த எல்லா கதைகளும் நான் இந்த தன்மை வந்து எழுத்தாளர் எஸ் அர்ஷியா இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட பார்த்திருக்கேன். எல்லா கதைகளும் இந்த கால்களை சுற்றுகிற பூனை மாதிரி மரணத்தை சுத்தி சுத்தியே தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களும் இவங்களுடைய கதைகளும் கால்களை சுற்றுகிற பூனையாக மரணத்தை சுற்றி சுற்றி வரக்கூடிய நிலையை வந்து நாம பார்க்கலாம். ஆனா அதெல்லாம் ஆண் கதை, இதெல்லாம் பெண் கதை. சரி, அப்படியாக இருக்கு. அப்புறம் இந்த ஒருவேளை மரணிச்சவரை குறித்து பேசுவாங்க, அல்லது மரணித்தவரோட தொடர்புடையவர்கள் இருக்காங்களே அவங்களையெல்லாம் பத்தி அன்பானவர்கள், புனிதமானவர்கள், அதெல்லாம் அந்த பாசாங்கே கிடையாது இந்த பொண்ணோட எழுத்துல. முதல்ல இந்த பொண்ணு என்ன சொல்லுது, அதுக்குள்ள என்னென்ன வக்ரம் இருக்கு, என்னென்ன தந்திரம் இருக்கு, என்னென்ன பழிவாங்கல்கள் இருக்கு அப்படிங்கிற எதை எந்த சமரசமும் இல்லாம எல்லாத்தையும் வந்துட்டு உடைச்சுக்கிட்டே வராங்க. அப்புறம் எல்லா கதைகள்லையும் ஒரே மாதிரியான தன்மை அப்படின்னா, வெளிநாடுகள்ல இருந்து இங்க இஸ்லாமிய குடும்பங்கள்ல இருந்த வறுமையை போக்குறதுக்காக ஆஹ் வீட்டுல இருந்து சாரி ஊர்ல இருந்து ஒருத்தர், அப்புறம் தெருவுல இருந்து ஒருத்தர், அதுக்கப்புறமா வீட்டுல இருந்து ஒருத்தர், அல்லது வீட்டுல இருந்து எல்லாருமேவாக வெளிநாடுகளை நோக்கி சிங்கப்பூர், மலேசியா, சிலோன், அரபு நாடுகள்னு படையெடுத்து ஆஹ் இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருந்துச்சு. அப்ப இந்த வெளிநாடு வாழ் கணவர்கள் அவர்களையும் ஆஹ் அங்கிருந்து அனுப்பக்கூடிய அந்த பணக்கட்டுகளை ரொம்ப பொறுப்பா இந்த குடும்பத்தை எந்த வகையிலையும் வந்துட்டு அதுல இருந்து ஒரு பைசா கூட நழுவி கீழே விழுகாத மாதிரி பொறுப்பா கவனிச்சுக்கிற மனைவிகள், அப்புறம் ரொம்ப கராரா இருக்கக்கூடிய அம்மாக்கள், மாமியார், நாத்தனார், மருமகள்கள்ட்ட எப்போதும் நடக்கக்கூடிய அக்கப்போர்கள், இதெல்லாம் வந்து இந்த கதைகள், இந்த எல்லா கதைகளும் இந்த மாதிரியான தன்மைகளை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி எல்லா கதைகள்லையும் மரணம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா இந்த ஒரு சூழலுக்குள்ள இருந்து இந்த பொண்ணு பன்னெண்டு கதை எழுதியிருக்கு. அப்ப இந்த பொண்ணுக்கு வந்து எவ்வளவு கதைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத வந்துட்டு யோசிக்க வேண்டியதா இருக்கு. கடைசியா ஆமினா முகமது கிட்ட நான் சொல்ல வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், நிறைய வாசிக்கணும், தொடர்ந்து எழுதணும். ஆஹ் அது நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். ஆஹ் இந்த பெண் இன்னும் தொடர்ந்து முயற்சிச்சாங்க அப்படின்னா இந்த நூற்றாண்டுல ஒரு தவிர்க்க முடியாத பெண் எழுத்தாளராக ஆமினாவும் கொண்டாடப்படுவாங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.